எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொது அறிவு கேள்விகள். அதில் இந்திய நகரங்கள் மற்றும் அதனுடைய சிறப்பு பெயர்கள். பொற்கோயில் நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இடம் எது அப்படின்னா அமிர்தசரஸ். பொற்கோவில் நகரம் என அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னா அமிர்தசரஸ். அரண்மனை நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கொல்கத்தா. அரண்மனை நகரம் என அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னா கொல்கத்தா. இந்தியாவின் பூந்தோட்டம் எது அப்படின்னா பெங்களூரு. இந்தியாவின் பூந்தோட்டம் பெங்களூரு. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து மும்பை தான். இளம் சிகப்பு நகரம் என அழைக்கப்படக்கூடிய ஊர் எது அப்படின்னா ஜெய்ப்பூர். இளம் சிகப்பு நகரம் என அழைக்கப்படும் ஊர் வந்து ஜெய்ப்பூர். அரபிக்கடலின் அரசி வந்து கொச்சின். அரபிக்கடலின் அரசி கொச்சின். இந்தியாவின் நறுமண தோட்டம் வந்து கேரளா. இந்தியாவின் நறுமண தோட்டம் கேரளா. பஞ்ச நதிகளின் நிலம் அப்படின்னு எது அழைக்கிறாங்க அப்படின்னா பஞ்சாப். பஞ்ச நதிகளின் நிலம் எது அப்படின்னா பஞ்சாப். கிழக்கின் ஸ்காட்லாந்து அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா மேகாலயா. 7 தீவுகளின் நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா மும்பை. 7 தீவுகளின் நகரம் என அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா மும்பை. பாறை நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா சண்டிகர். பாறை நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா சண்டிகர். இந்தியாவின் ஆபரணம் அப்படின்னு சொல்லுது வந்து எது அப்படின்னா மணிப்பூர். இந்தியாவின் ஆபரணம் அப்படின்னு சொல்லுது வந்து எது அப்படின்னா மணிப்பூர். வட இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னா கான்பூர். வட இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னா கான்பூர். இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னா மும்பை. வட இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னா கான்பூர். இந்தியாவில் கோயில் நகரம் எது அப்படின்னா புவனேஸ்வர். இந்தியாவின் கோவில் நகரம் எது அப்படின்னா புவனேஸ்வர். கீழே நாடுகளின் வெனிஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா ஆலப்புழை. வங்காளத்தின் துயரம் தாமோதர் நதி, அதாவது மேற்கு வங்காளத்தில் வங்காளத்தின் துயரம். அஸ்ஸாமின் துயரம் வந்து பிரம்மபுத்திரா. அஸ்ஸாமின் துயரம் வந்து பிரம்மபுத்திரா. அதேமாதிரி பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து எது அப்படின்னா கோசி ரிவர், கோசி. வங்காளத்தின் துயரம் வந்து தாமோதர் நதி, அஸ்ஸாமின் துயரம் வந்து பிரம்மபுத்திரா, பீகாரின் துயரம் அப்படிங்கிறது எது அப்படின்னா கோசி. அடுத்து தென்னகத்தின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கோயம்புத்தூர். மாம்பழ நகரம் சேலம். தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னா திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னா எது அப்படின்னா திண்டுக்கல். மலைக்கோட்டை நகரம் அப்படின்னா எது அப்படின்னா திருச்சிராப்பள்ளி. அதே மாதிரி முத்து நகரம், துறைமுக நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா தூத்துக்குடி. கோயில் நகரம், உறங்கா நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா மதுரை. மலைகளின் ராணி யாரு அப்படின்னா ஊட்டி. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா தஞ்சாவூர். தென்னாட்டின் ஸ்பா அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா குற்றாலம். ஏழைகளின் ஊட்டி அப்படிங்கிறது ஏற்காடு. இந்தியாவின் விளையாட்டு மைதானம், அதாவது இந்தியாவின் விளையாட்டு மைதானம் எது அப்படின்னா காஷ்மீர். அதுக்கப்புறம் நாடுகளுடைய சிறப்பு பெயர்கள். சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஜப்பான். அதே மாதிரி நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னா நார்வே. 1000 ஏரிகள் கொண்ட நாடு எது அப்படின்னா பின்லாந்து. அடுத்து காற்றாலைகளின் நாடு அப்படின்னா ஹாலந்து.
காற்றாலைகளின் நாடு அப்படின்னா எது அப்படின்னா ஹாலந்து. வெள்ளை யானைகளின் நாடு அப்படிங்கிறது தாய்லாந்து. வெள்ளை யானைகளின் நாடு அப்படிங்கிறது தாய்லாந்து. தங்க ரதங்களின் நாடு அப்படின்னா மியான்மர். தங்க ரதங்களின் நாடு அப்படிங்கிறது மியான்மர். ஐரோப்பியாவின் போர்க்களம் அப்படிங்கிறது பெல்ஜியம். ஐரோப்பியாவின் போர்க்களம் அப்படிங்கிறது பெல்ஜியம். ஐரோப்பாவின் கடைசி குழந்தை அப்படிங்கிறது ரஷ்யா. ஐரோப்பாவின் கடைசி குழந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த நாடு எது அப்படின்னா ரஷ்யா. ஐரோப்பாவின் நோயாளி வந்து துருக்கி. ஐரோப்பாவின் நோயாளி துருக்கி. ரொட்டி நாடு அப்படின்னு அழைக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாந்து. அடுத்தது கங்காரு நாடு அப்படின்னு அழைக்கக்கூடியது ஆஸ்திரேலியா. கங்காரு நாடு அப்படின்னு அழைக்கக்கூடியது எது எது அப்படின்னா ஆஸ்திரேலியா. தென்னுலக பிரிட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியது நியூசிலாந்து. தென்னுலகத்தின் பிரிட்டன் அப்படின்னு சொன்னது எது அப்படின்னா நியூசிலாந்து. அதிகாலை அமைதி நாடு அப்படிங்கிறது கொரியா. அதிகாலை அமைதி நாடு அப்படிங்கிறது கொரியா. உலகின் சர்க்கரை கிண்ணம், இதை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். உலகின் சர்க்கரை கிண்ணம் எது? கியூபா. அடுத்து கிராம்பு தீவு அப்படிங்கிறது ஜான்சிபார். கிராம்பு தீவு அப்படிங்கிறது ஜான்சிபார். நைல் நதியின் நன்கொடை அப்படின்னு அழைக்கக்கூடிய எது அப்படின்னா எகிப்து. நைல் நதியின் நன்கொடை எது அப்படின்னா எகிப்து. முத்து தீவு அப்படிங்கிறது பக்ரைன். முத்து தீவு அப்படிங்கிறது பக்ரைன். மரகத தீவு அப்படின்னா அயர்லாந்து. மரகத தீவு அப்படிங்கிறது அயர்லாந்து. புனித பூமி அப்படின்னா பாலஸ்தீனம். புனித பூமி அப்படிங்கிறது பாலஸ்தீனம். இடி மின்னல் நாடு அப்படிங்கிறது பூட்டான். இடி மின்னல் நாடு அப்படிங்கிறது பூட்டான். உலகின் காப்பி கோப்பை எது அப்படின்னா பிரேசில். உலகின் காப்பி கோப்பை எது அப்படின்னா பிரேசில். கீழே நாடுகளின் முத்து அப்படிங்கிறது சிங்கப்பூர். அதே மாதிரி ஐரோப்பியாவின் விளையாட்டு மைதானம் என்பது சுவிட்சர்லாந்து. அடுத்து உலகின் மிகப்பெரியவை. உலகின் கூரை அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா பாமிர் முடிச்சு, திபெத்தில் இருக்குது. உலகின் பரப்பளவில் பெரிய நாடு ரஷ்யா. அதே மாதிரி உலகின் மிகப்பெரிய கண்டம் எது அப்படின்னா ஆசியா. உலகில் மிகப்பெரிய தீவு கூட்டம் அப்படிங்கிறது இந்தோனேசியா. அதே மாதிரி உலகின் மிகப்பெரிய தீவு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கிரீன்லாந்து. உலகின் மிகப்பெரிய தீபகற்பம் அரேபியா. உலகின் மிகப்பெரிய தீபகற்பம் அரேபியா. உலகின் பெரிய கடல் எது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல். உலகின் மிகப்பெரிய கடல் எது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல். உலகின் மிகப்பெரிய ஏரி அப்படிங்கிறது காஸ்பியன் கடல். உலகின் மிகப்பெரிய ஏரி அப்படிங்கிறது காஸ்பியன் கடல். உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படின்னா சுப்பீரியர். உலகின் மிக ஆழமான ஏரி அப்படிங்கிறது பைக்கால், அதாவது ரஷ்யாவில் இருக்குது. உலகின் மிக ஆழமான ஏரி. மிகப்பெரிய வளைகுடா எது அப்படின்னா மெக்சிகோ. மிகப்பெரிய பாலைவனம் சகாரா. உலகில் அதிக வாக்காளர்கள் கொண்ட நாடு அப்படின்னு கேட்டால் இந்தியா. உலகிலேயே அதிக மக்கள் தொகை உள்ள நாடு சீனா. இப்போ சீனா வந்து நம்ம இந்தியா வந்து பீட் பண்ணிட்டு இருக்கு. உலக பெயர் பெற்ற புல்வெளிகள். காம்பாஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா பிரேசில். காம்பாஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா பிரேசில். லானாஸ் அப்படிங்கிறது கீனியா. லானாஸ் அப்படிங்கிறது கினியா. சவானா அப்படிங்கிறது ஆப்பிரிக்கா. சவானா அப்படிங்கிறது ஆப்பிரிக்கா. ஸ்டெப்பி அப்படிங்கிறது யுரேசியா. ஸ்டெப்பி அப்படிங்கிறது யுரேசியா. அதே மாதிரி பிரெய்ரி அப்படிங்கிறது வட அமெரிக்கா. பாம்பாஸ் அப்படிங்கிறது அர்ஜென்டினா. பாம்பாஸ் அப்படிங்கிறது அர்ஜென்டினா. பெல்ட் அப்படிங்கிறது தென் அமெரிக்கா. டவுன்ஸ் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா. அதுக்கப்புறம் துறைகளும் அவற்றின் துறை படிப்புகளும். காடு வளர்ப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா சில்விகல்ச்சர். அதேமாதிரி மரம் வளர்ப்பு அப்படிங்கிறது ஆர்போ கல்ச்சர். தோட்டக்கலை அப்படிங்கிறது ஹார்டிகல்ச்சர். காய்கறி சாகுபடி அப்படிங்கிறது ஒலேரி கல்ச்சர். தேனி வளர்ப்பு அப்படிங்கிறது எபிகல்ச்சருங்கிற நம்ம படிச்சிருப்போம். பட்டுப்புழு அப்படிங்கிறது செரிகல்ச்சரில் வரும். பட்டுப்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது செரிகல்ச்சர். பூச்செடி வளர்ப்பு அப்படிங்கிறது ஃப்ளோரிகல்ச்சர். மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது பிஷிகல்ச்சர். நீர் வளர் உயிரினங்கள் அப்படிங்கிறது அக்வா கல்ச்சர். அப்புறம் கல்வெட்டு பற்றிய படிப்பு அப்படிங்கிறது எபிகிராபி. இது நம்ம தமிழில் படிச்சிருப்போம், எபிகிராபி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கல்வெட்டு பற்றிய படிப்பு. விரல் ரேகை பற்றிய படிப்பு அப்படிங்கிறது டெக்டைலோகிராபி. அகராதி எழுதும் கலை அப்படிங்கிறது லெக்சிகோகிராபி. வரைபடம் தயாரிப்பது அப்படிங்கிறது கார்டோகிராபி. சங்கேத மொழி அப்படிங்கிறது கிரிப்டோகிராபி. அதே மாதிரி வேதிப்பொருட்கள் மற்றும் வேதிப்பெயர்கள். சாதாரண உப்பு எது சொல்லுவோம் அப்படின்னா சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடு அப்படிங்கிறது சாதாரண உப்பு. இதே சமையல் சோடா அப்படின்னா சோடியம் பைகார்பனேட். சலவை சோடா அப்படிங்கிறது சோடியம் கார்பனேட். ஜிப்சம்ங்கிறது என்னது அப்படின்னா கால்சியம் சல்பேட். ஜிப்சம் அப்படிங்கிறது என்னது? Calcium sulphate. Epsom அப்படிங்கிறது மெக்னீசியம் சல்பேட். ஜிப்சம் அப்படின்னா கால்சியம், எப்சம் அப்படிங்கிறது மெக்னீசியம் சல்பேட். மயில் துத்தம் அப்படின்னு சொல்லுவோம், எது அப்படின்னா தாமிர சல்பேட். பச்சை துத்தம் அப்படிங்கிறது பெரஸ் சல்பேட். பென் துத்தம் அப்படிங்கிறது துத்தநாக சல்பேட். காஸ்டிக் சோடா அப்படிங்கிறது சோடியம் ஹைட்ராக்சைடு. அதேமாதிரி காஸ்டிக் பொட்டாஸ் அப்படின்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. சாக்பீஸ் எதனால் ஆனது அப்படின்னா கால்சியம் கார்பனேட். Calcium carbonate. சுட்ட சுண்ணாம்பு அப்படிங்கிறது கால்சியம் ஆக்சைடு. அதேமாதிரி நீர்த்த சுண்ணாம்பு அப்படிங்கிறது கால்சியம் ஹைட்ராக்சைடு. கார்போரண்டம் அப்படிங்கிறது சிலிக்கான் கார்பைடு. மணல் அப்படிங்கிறது சிலிக்கான் டை ஆக்சைடு. மணல்ங்கிறது என்னது அப்படின்னா சிலிக்கான் டை ஆக்சைடு. டால்க் அப்படிங்கிறது மெக்னீசியம் சிலிக்கேட். படிகாரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், potassium aluminium sulphate. Potassium aluminium sulphate. அதேமாதிரி சிலி சால்ட் பீட்டர் அப்படிங்கிறது சோடியம் நைட்ரேட். அதேமாதிரி இந்தியன் சால்ட் பீட்டர் அப்படிங்கிறது பொட்டாசியம் நைட்ரேட். உலர் பனிக்கட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திட கார்பன் டை ஆக்சைடு. திட கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து காலமைன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா துத்தநாக கார்பனேட். சிரிப்பூட்டும் வாயு அப்படிங்கிறது நைட்ரஸ் ஆக்சைடு. இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிறையா. நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிறது என்னது? சிரிப்பூட்டும் வாயு. அடுத்து வேதி சேர்மங்களின் பயன்பாடுகள். இப்போ தீயை அணைப்பதற்கு எது அப்படின்னா சோடியம் பைகார்பனேட். தீயை அணைப்பதற்கு எது பயன்படுகிறது அப்படின்னா சோடியம் பைகார்பனேட். அதே மாதிரி அஜீரண கோளாறுகளை சரி செய்வதற்கு பயன்படுவதும் எதுதான் அப்படின்னா சோடியம் பைகார்பனேட் தான்.
அதே மாதிரி கடின நீரை மென்னீராக்க பயன்படுத்தப்படுவது வந்து சோடியம் கார்பனேட். கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது சோடியம் கார்பனேட். சலவை மற்றும் காகித தொழில்களில் பயன்படுவது வந்து அதே சேம் சோடியம் கார்பனேட். உரை கலவை தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னா சோடியம் குளோரைடு. உரை கலவை தயாரிப்பதற்கு பயன்படக்கூடியது எது அப்படின்னா சோடியம் குளோரைடு. உணவை பதப்படுத்த பயன்படுத்தப்படுவது எது அப்படின்னாலும் சோடியம் குளோரைடு தான். புகைப்பட தொழிலில் பயன்படுத்தப்படுவது சோடியம் தயோசல்பேட். Sodium thiosulphate. வெடி மருந்தாக பயன்படுவது potassium nitrate. Potassium nitrate. Cement தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னா கால்சியம் சல்பேட். சிமெண்ட் தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னா கால்சியம் சல்பேட். அதே மாதிரி பற்பசை தயாரிப்பதில் வந்து கால்சியம் கார்பனேட். Calcium carbonate. அடுத்து வெள்ளை அடிக்க பயன்படுவது கால்சியம் ஹைட்ராக்சைடு. அதே மாதிரி செயற்கை மழைக்கு சில்வர் அயோடைடு. இப்போ கூட என்ன பண்ணாங்க, டெல்லியில் செயற்கை மழை பொழிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த செயற்கை மழைக்கு என்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்னா சில்வர் அயோடைடு. கண்ணாடிக்கு ரசம் பூச அப்படிங்கிறது சில்வர் நைட்ரேட். கண்ணாடிக்கு ரசம் பூச சில்வர் நைட்ரேட். புகைப்படச் சுருளில் பயன்படுவது சில்வர் புரோமைடு. அதுக்கடுத்து நூல்களும் ஆசிரியர்களும். அதில் மகாத்மா காந்தி எழுதினது the story of my experiment with truth. The story of experiment with truth அப்படிங்கிறது யார் எழுதுனது அப்படின்னா மகாத்மா காந்தி. அடுத்தது அடால்ஃப் ஹிட்லர் எழுதுனது என்ன அப்படின்னா மெயின் கேம்ப். மெயின் கேம்ப் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா அடால்ஃப் ஹிட்லர் எழுதுனது. ஏபிஜே அப்துல் கலாம் எழுதுனது wings of fire. Wings of fire. PV Narasimha Rao எழுதுனது வந்து த இன்சைடர். பிவி நரசிம்மராவ் எழுதின புக்கு எது அப்படின்னா தி இன்சைடர் அப்படிங்கக்கூடிய book. R Venkatraman my presidential years. R Venkatraman என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா my presidential year அப்படிங்கக்கூடிய புக்கு எழுதுது யார் அப்படின்னா ஆர் வெங்கட்ராமன். கிரண் பேடி எழுதினது ஐ டேர் அப்படிங்கக்கூடிய புத்தகம், ஐ டேர். பில் கிளின்டன் எழுதினது my life அப்படிங்கக்கூடிய புத்தகம். அதுமாதிரி பண்டிட் ரவிசங்கர் எழுதினது my music my life. My music my life. அடுத்தது அரசியல் மற்றும் பொருளாதார நூல்கள். பிளாட்டோ எழுதினது வந்து ரீபப்ளிக். காரல் மார்க்ஸ் எழுதுனது டாஸ் கேபிட்டல். காரல் மார்க்ஸ் எழுதுனது வந்து தாஸ் கேபிட்டல். மார்க்சிய வள்ளி தி பிரின்சஸ். அதே மாதிரி அரிஸ்டாட்டில் வந்து பொலிட்டிக்ஸ். ரூசோ அப்படிங்கிறது எமிலி. அடுத்து தலைவர்கள் எழுதிய நூல்கள். அதாவது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய நூல் யார் எழுதுனா அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அன்ஹாப்பி இந்தியா அப்படிங்கிறது எழுதுனது யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். அதே மாதிரி வேக்கப் இந்தியா அப்படின்னு எழுதுனது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அதுமாதிரி my truth, my ட்ரூத்துன்னு எழுதுனது யார் அப்படின்னா இந்திரா காந்தி.
இந்தியா 2020 அப்படின்னு எழுதுனது யார் அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம். இதனால் தெளிவாக பார்த்துடுங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னா நேரு. அன்ஹாப்பி இந்தியா அப்படின்னா லாலா லஜபதி ராய். அதே மாதிரி வேக்கப் இந்தியா அப்படின்னா அன்னி பெசன்ட். My truth அப்படிங்கிறது இந்திரா காந்தி. அதே மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் எழுதுனது வந்து இந்தியா 2020. அதுக்கப்புறம் இந்தியாவில் முதன்மை வகித்த பெண்கள். இந்தியாவில் முதன்மை வகித்த பெண்கள். முதல் பெண் குடியரசுத் தலைவர். முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா பிரதிபா தேவ் சிங் பாட்டீஸ். பிரதிபா தேவ் சிங் பாட்டீஸ், பிரதிபா பாட்டீல்னு சொல்லியிருப்போம். முதல் பெண் குடியரசுத் தலைவர். அதே மாதிரி முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. முதல் பெண் முதல்வர். முதல் பெண் முதல்வர் யார் அப்படின்னா சுதேசா கிருபாலினி. சுதேச கிருபாலினி. முதல் பெண் ஆளுநர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. எங்கே அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் சரோஜினி நாயுடு. முதல் பெண் காபினெட் அமைச்சர் யார் அப்படின்னா, முதல் பெண் காபினெட் அமைச்சர் யார் அப்படின்னா ராஜ்குமாரி அம்ரித் கவுர். யார் அப்படின்னா முதல் பெண் கேபினெட் அமைச்சர். அதே மாதிரி முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னா, முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னா ஜானாதேவி, கர்நாடகா. அதே மாதிரி முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார் அப்படின்னா அண்ணா ஜார்ஜ் மல்கோத்ரா. அண்ணா ஜார்ஜ் மல்கோத்ரா. முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியில் கிரண் பேடி உண்டு. முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியில் கிரண் பேடி உண்டு. அதாவது ஐபிஎஸ், அதாவது ஐஏஎஸ் அப்படின்னா அண்ணா ஜார்ஜ் மல்கோத்ரா, ஐபிஎஸ் அப்படிங்கிறது வந்து கிரண் பேடி. முதல் பெண் வெளிநாட்டு தூதர். முதல் பெண் வெளிநாட்டு தூதர் யார் அப்படின்னா விஜயலட்சுமி பண்டிட். விஜயலட்சுமி பண்டிட். முதல் பெண் உயர் நீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னா அண்ணா சாண்டி. அண்ணா சாண்டி. முதல் பெண் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னா லீலா சேத். லீலா சேத். முதல் பெண் உச்ச நீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னா பாத்திமா பீவி. பாத்திமா பீவி. முதல் பெண் பைலட் யார் அப்படின்னா கேப்டன் துர்கா பானர்ஜி. முதல் பெண் பைலட் யார் அப்படின்னா கேப்டன் துர்கா பானர்ஜி. முதல் பெண் விமானப்படை பைலட் யார் அப்படின்னா அனிதா கவுர். அனிதா கவுர். அதே மாதிரி முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் யார் அப்படின்னா வசந்தகுமாரி. முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் யார் அப்படின்னா வசந்தகுமாரி. முதல் பெண் ரயில் இன்ஜின் ஓட்டுநர் யார் அப்படின்னா சுரேகா யாதவ். சுரேகா யாதவ். அதே மாதிரி விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா கல்பனா சாவ்லா. அதே மாதிரி விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்திய பெண்மணி யார் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா கர்ணம் மல்லேஸ்வரி. கர்ணம் மல்லேஸ்வரி.
மிஸ் வேர்ல்டு பட்டம் பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா ரீட்டா பரீரா. மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா சுஸ்மிதா சென். அதே மாதிரி இங்கிலீஷ் கால்வாயை நீந்தி கடந்த முதல் பெண்மணி யார் அப்படின்னா ஆர்த்தி குப்தா. எவரெஸ்டில் ஏறிய முதல் பெண்மணி யார் அப்படின்னா பச்சேந்திரிபால். அதுக்கப்புறம் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி, நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா அன்னை தெராசா. அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸில் முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. அதுக்கப்புறம் முதல் பெண் வழக்கறிஞர் யார் அப்படின்னா ரெஜினா குஹா. ஞானபீட விருது பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா மகா ஸ்வேதா தேவி. மகா ஸ்வேதா தேவி. முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னா ஆனந்தபாய் சோசி. ஆனந்தபாய் சோசி. அதேமாதிரி முதல் பெண் பொறியாளர் யார் அப்படின்னா லலிதா, 1937. அதேமாதிரி முதல் பெண் துணைவேந்தர் யார் அப்படின்னா ஹன்சா மேத்தா. ஹன்சா மேத்தா முதல் பெண் துணைவேந்தர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா இந்திரா காந்தி, 1971. அதுக்கப்புறம் துறைகள் மற்றும் தந்தைகள். தேச தந்தை அப்படின்னு அழைக்கக்கூடியது மகாத்மா காந்தி. சட்டத்துறையின் தந்தை ஜெராமி பென்தம். வரலாற்றின் தந்தை ஹெரடோஸ். புவியியலின் தந்தை எரட்டோஸ்தீனஸ். அரசியல் மற்றும் விலங்கியல் துறையின் தந்தை யார் அப்படின்னா அரிஸ்டாட்டில். ஆங்கில கவிதைகளின் தந்தை வந்து ஜியோபரி சாசர். தாவரவியலின் தந்தை வந்து தியோபிராடஸ். மரபியலின் தந்தை வந்து மென்டல் அப்படின்னு படிச்சிருப்போம், கிரேகர் மெண்டல். மருத்துவத்தின் தந்தை வந்து ஹிப்போகிரட்டஸ். நோய் எதிர்ப்பியலின் தந்தை வந்து எட்வர்ட் ஜென்னர், நோய் எதிர்ப்பியலின் தந்தை. பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆடம் ஸ்மித். சமூகவியலின் தந்தை வந்து அகஸ்டஸ் கோம்டி. ஹோமியோபதியின் தந்தை வந்து சாமுவேல் ஹானிமன். கணினி பொறியின் தந்தை வந்து சார்லஸ் பாபேஜ். அதேமாதிரி செல்போனின் தந்தை வந்து மார்ட்டின் கூப்பர். இந்திய சினிமாவின் தந்தை வந்து தாதா சாஹேப் பால்கே. தாதா சாஹேப் பால்கே இதுக்கு விருது கொடுப்பாங்க, தாதா சாஹேப் விருது அப்படின்னு சொல்லி. தமிழ் உரைநடையின் தந்தை வந்து வீரமாமுனிவர். இந்திய அணுக்கருவியலின் தந்தை வந்து ஹோமி பாபா. இந்திய விண்வெளி இயலின் தந்தை வந்து விக்ரம் சாராபாய். ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை வந்து தன்வந்திரி. வேதியியலின் தந்தை வந்து ராபர்ட் பாயில். இந்திய சிவில் விமான போக்குவரத்தின் தந்தை வந்து JRD Tata. இந்திய ஏவுகணை தொழில்நுட்பத்தின் தந்தை வந்து APJ Abdul Kalam. So இதுவரை இதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஜிகே கொஸ்டின் பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி கொஸ்டினை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.